இப்போ நம்ம வந்து குப்பூசு எப்படி சாப்பிட்றது, குப்பூசுக்கு
நல்ல நல்ல தெளிவாக இருக்கணும் பாத்திரம்.
பேசாதே, போ பாய்.
சுருக்கமாக செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம்.
ए हमार भाई पकड़ा है क्या? ए गर्मी हो रहा है।
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். பச்சை மிளகாய்,
பச்சை மிளகா, தக்காளி.
ஒரு கிண்டு கிண்டு கிண்டிக்கணும்.
ஆ பூட்டிடு.
பூட்டிடவா?
ஆ, பூட்டிடு பூட்டி.
அதுக்கு தேவையான உப்பு,
உப்பு தேவையான அளவு.
தேவையான உப்பு, அது தேவையான அளவு. இப்போ நைட்டு உணவு இது. இரவு நேரங்களில் வந்து சுருக்கமாக ஒரு ரொட்டியை சாப்பிட்றது எப்படி, சுருக்கமாக செஞ்சு சாப்பிட்றது எப்படி என்பதை காட்டுறோம் வீடியோவில். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு குபூசு சாப்பிடணும்டா தக்காளியை தூக்கி போட்டணும். எப்படி இருக்குது அந்த குபூசு சாப்பிட்றதுக்கு இப்படித்தான் இங்கே நாங்கள் தயார் பண்ணுவோம்.
பச்சை மிளகா அதில் போட்டிங்களா பாய்?
ஆமாம், இதில் பச்சை மிளகா போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி சிம்பிளாக வந்து நம்ம வந்து குபூஸ் சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும். நல்லா பக்கத்தில் காட்டு எப்படி இருக்குது. இப்படி இருந்தால் தான் அந்த குபூஸ் இறங்கும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் டக்குன்னு இரவு நேரங்களில் வந்து சுருக்கமாக செலவு இல்லாமல் சாப்பிடணும். இதுக்கு செலவு அதிகமாக கிடையாது. இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அவ்வளோதான். நல்லா ஒரு வதக்கு வதக்கிற வேண்டியது.
வெங்காயம்
ஆமாம், இது சுருக்கமாக அப்படி ஒரு நைட் நேரங்களில் வந்து இப்படித்தான் நம்ம தனியாக இருக்கிறதுல சுருக்கமாக நம்ம செஞ்சு சிக்கனமாக எப்படி காலங்களை ஓட்டுறது. இப்படி ஒரு வடை சட்டி இருந்தால் போதும்.
நமக்கு தேவை உள்ளதை வந்து நம்மளே போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா 3 வேளையும் சாப்பாடையே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. ஆமாம்.
முட்டையை உடச்சி
இதில் 2 முட்டை போடுவோம். 2 முட்டை. இதே இங்கே நாட்டுக்கோழி முட்டைன்றாங்க.
ஊர்லேருந்து வந்ததா பாய்? ஊர்லேருந்து வந்ததா கோழி?
ஆமாம். ஏன் பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா இல்லையான்னு ஒன்றும் தெரியல.
நாட்டுக்கோழி அப்படின்னா சார்.
ஆனால் இதே நாட்டுக்கோழி முட்டையா இதை பாருங்க. அந்த ஈரல், இந்த கோழியோட ஈரலும் இதே கலரில் தான் இருக்குது. அதனால இது என்ன கோழின்னு தெரியல. கோழி கடையில் தான் இருக்குது. ரொம்ப சுருக்கமான வேலை இது. ரொம்ப சுருக்கமான வேலை இந்த வேலை.
கொஞ்சம் பெப்பர் போடுங்க.
ஆமாம்.
Pepper pepper.
ஆ, பச்சை மிளகா கொஞ்சம் நிறையா போட்டிருக்கு. அதனால் நான் மிளகு தூளோ எந்த தூளும் நான் போடலை. ஒரு ரெண்டு முட்டையை அப்படி உடச்சி ஊற்றுறோம். இப்படிதான் வெளிநாடுகளில் வந்து ரொம்ப சுருக்கமாக செலவே இல்லாமல் கம்மியான செலவில் சாப்பிட்ணும். நம்ம வாங்குகிற சம்பளத்தை சிக்கனப்படுத்தணும்டா.
குயிக்காக 5 நிமிஷம் வேலையும் முடியும்.
ஆமாம், 5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும்.
அண்டா பொரிச்சு.
நல்லா பக்கத்தில் காட்டு, தெரியுதா?
ம்.
நல்லா இப்போ வந்து வெயில்கள் அதிகமாக இருக்குது. இப்போ இங்கே கிச்சன்லேயே நின்ற மணிக்கு எனக்கு வேர்க்குது பார்த்தீங்களா, பயங்கரமாக நிற்க முடியாது. இங்கே பக்கத்தில் சோறு. இதில் வந்து ஒரு ஆளுக்கு சரியாக போகும். நல்லா இதை பூரா நைட்டே காலி பண்ணிடுறேன்.
காலி பண்ணுங்க, காலி பண்ணுங்க.
எல்லாம் வச்சுலாம் சாப்பிடக்கூடாது. அப்பைக்கு செய்கிறோமா சாப்பிட்டுட்டு பேசாமல் இருந்தது.
அதான் வேர்த்து தண்ணி ஒழுகுது. நல்லா கேமராவுக்கு போஸ் கொடுங்க, தண்ணிலாம் வடிக்குது போல.
ஆ ஆமாம், வெக்க பயங்கரமான வெக்க வெயில். இப்பயே இந்த 5வது மாதமே இப்படி வெயில் அடித்தா 6, 7, 8 கருவாடு காஞ்சி போகும். இங்கே வந்து வெயில்லையே நம்ம ஆம்லேட் போடலாம்.
அவர் மூஞ்ச நல்லா பண்ண அடுப்பு.